வணக்கம் தமிழக மாதன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன் பஹ்ரைன்லேருந்து. நான் என்னோட ஒரு பாடத்தை உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த காணொளி. நான் வந்து வெளிநாட்டுக்கு வந்து 28 29 வருஷம் ஆச்சு. ஏன் அதை இங்கே பகிர்ந்துக்கிறேன்னா, இதை அந்த காணொலி பார்க்க நேரிடும் நிறைய தாய்மார்களுக்கு, அப்பாக்களுக்கு, இல்லை வாத்தியார்களுக்கு, இல்லை இளைஞர்களுக்கு. ஏன்னா பணக்காரன், நடுத்தர குடும்பம், ஒரு கஷ்டப்படுற குடும்பம், இந்த மூணு வகையான தான் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா நாட்டு, நம்ம இந்தியாவில் எல்லா நாட்டிலையும் இப்படி தான் இருக்குது. பணக்காரன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் அங்கே என்ன பிரச்சனை நடக்குதுங்கிறது நடுத்தர குடும்பத்துக்கும் அது கீழே இருக்க குடும்பத்துக்கும் தெரியும். அதெல்லாம் நீங்கள் வந்து பணக்காரன் அப்படிலாம் எதுவும் திங்கலாம் பண்ண வேண்டாம். நான் ஏன் இதை சொல்லிக்கிறேன்னு ஆசைப்பட்றேன், பணக்காரன் புள்ள வந்து மெத்தையில் தான் தூங்குவோம், அதனால் நம்ம பிள்ளைக்கு மெத்தை வாங்கி போட்டு படுக்க வைப்போம், நம்ம கீழே படுக்கக்கூடாது, நம்ம கீழே படுத்தாலும் நம்ம புள்ள வந்து மெத்தையில் தான் படுக்கணும். அந்த மாதிரி எப்போதுமே எந்த குழந்தைகளுமே சொகுசாக வளர்க்குறத கற்றே கொடுக்காதீங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே நேர்கோட்டில் போகாது. இன்றைக்கி நீங்கள் கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய படித்தவனாக கூட இருக்கலாம். ஒரு நாள் உனக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையில் உன்னை வந்து உன்னை உட்கொண்டு அதை வந்து அந்த ஏன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம குழந்தைகளுக்கு அடுத்த ஸ்டேஜ், அவன் இந்தியாவில் இருக்கிறான், உங்கள் கையில் இருக்கிறான் பையன், உங்கள் கையில் உங்ககிட்ட இருக்கிறான் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து வெளியில் போகிறான், வெளிநாட்டுக்கு போகிறான், இல்லை ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு வெளியில் போகிறான், இல்லை ஏதாச்சும் ஒரு வேறு மாவட்டத்துக்கு போகிறான், வேறு இடத்துக்கு போகிறான். சொகுசு வாழ்க்கை கட்டாயமாக குழந்தைங்களுக்கு மெத்தை இல்லையா போர்வை போட்டு அதில் படுக்க வைங்க. இல்லை நான் படுக்கிற இடத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து வாடகை என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வாடகை மாதம் 15 லட்ச ரூபா நான் சம்பாதிக்கிறேன், இல்லை நான் அழியிறேன், அது அடுத்த விஷயம். 15 லட்ச ரூபா வாடகை கட்டிக்கிட்டு இருக்கேன். நான் படுக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படின்னா கண்ணில் தண்ணி வந்துடும், சரியா? இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நான் எனக்கு 15 லட்ச ரூபா வாடகை கொடுத்துட்டு நான் வந்து ஒரு ஃப்ளாட்டில் போய் எடுத்து தங்கி ஒரு 40,000 ரூபா நான் முதல்ல இருந்த ஃப்ளாட்டோட வாடகை, நம்ம ஒரு காசுக்கு 40,000 ரூபா, ஒத்தாளுக்கு 40,000 50,000 தங்கியிருக்கேன். அப்புறம் யோசித்து பார்த்தேன், இந்த ஒரு 40,000 வச்சு நான் ஒரு ஸ்டாஃபுக்கு சம்பளம் கொடுக்கலாம், ஏன் நான் இந்த தங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் வந்து என்னையை வந்து அதில் வந்து எப்போதுமே நான் வந்து எப்படின்னா, நான் ஏன் சொல்லி என்னையை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், எனக்கு வந்து மெத்தையில் படுத்து தூங்கணும். நான் இப்போ யோசிச்சுப்பேன், நம்ம குழந்தைகளுமே நான் என்னோட நான் எங்கள் வீட்டில் நான் என் ஒய்ஃப்கிட்ட சந்தாத்தில் தான் சொல்கிறது, மெத்தை கிட்ட மெத்தை கொடுக்கவே கொடுக்காத, கீழே படுக்கவை. ஏன்னா எப்போ வேணாலும் வாழ்க்கைகள் வந்து மாறலாங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, சைக்கிள் வந்து அடிபட்டு தான் சைக்கிள் கற்றுக்கணும். இன்றைக்கி எலக்ட்ரிக் சைக்கிள் நிறையா வந்து கஷ்டப்படாமல் செய்யலாம் வேலைகள் அப்படிங்கிறது வேலைகள் நிறையா வந்துருச்சு. அந்த மாதிரி செய்ய செய்யுங்க, ஏபிசிலேருந்து ஆரம்பிங்க. அவன் வந்து கீழே விழுந்தா எழுந்திரிக்கணும், அடிபட்டு தான் பல்லு உடையணும், மூஞ்சி உடையணும். சைக்கிள் ஓட்டும் போது கபடி விளாடணும், கிட்டிப்புல் விளாடணும், ஓடணும், விழுவணும்.
எடுத்தோன்னே நான் பையனை கிரிக்கெட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படிலாம் இல்லை. விழுந்து எழுந்திரிச்சு வாழ்க்கைங்கிற அப்படி தான் இருக்கணும். ஒரு முடுக்கு, ஒரு சின்ன ஒரு முடுக்காக இருக்கணும். அதில் படுத்து தூங்கணும். அப்படி தான் பிள்ளைங்களை வந்து வளர்க்க கற்றுக்கணும். அது மாதிரி அந்த ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் தரேன் உங்களுக்கு. அது இதுதான் கண்டென்ட்டு. சொகுசுங்கிறது வந்து நம்ம பணக்காரன், நம்ம இப்போ ஒரு ஒரு குழந்தையெல்லாம் இப்படி தான் தூங்குவோம் அப்படின்னு மனசை வச்சுக்காங்க. முட்டையிடுற கோழிக்கு தான் அதோட சூத்தெரிச்சல் தெரியும், சரியா? அதோட குண்டி எரிச்சல் முட்டையிடுற கோழிக்கு தான் தெரியும்ட்டு பழமொழி இருக்குது கிராமத்தில். ஸோ அதனால் அதில் பற்றி நீங்கள் கவலைப்படு. நான் ஒரு நாடகத்தை பார்க்குறீங்க, நாடகத்தை ஏன் ராஜா குடும்பம் நான் ஒன்றும் இல்லை, ஒரு ராஜா அப்படின்னு இருக்கார்ல, ஒரு ராஜா இருக்காங்கல்ல, ராஜாவுக்கு வந்து எல்லா விஷயமும் ராஜாக்களுக்கு, ராஜா பசங்களுக்கு, ராஜாக்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு இருக்கிற எல்லாருக்குமே எல்லா வேலையிலையும் தெரியும். சீரியஸாக சொல்கிறேன், எல்லா வேலையிலையுமே தெரிஞ்சால் தான் அவன் வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா. எதுவுமே தெரியாமல் குதிரை ஓட்ட தெரியக்கூடாது, தெரியாது, எனக்கு நீச்சல் தெரியாது, எனக்கு போர், எனக்கு வந்து கத்தி சண்டை போட தெரியாது, எனக்கு வந்து குஸ்தி பண்ண தெரியாது, எனக்கு ஓட்டம் பண்ண தெரியாது, இப்படிலாம் இருக்க ராஜாங்கிறது வந்து சொகுசுன்னு நினைக்கிறீங்களா? ராஜாங்கிறத வந்து இக்கட்டான சூழ்நிலை தன்னை காப்பாற்றிக்கணும்னா ராஜாங்கிற கூட ராஜாக்களோட ஹிஸ்ட்ரிலாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதான் நம்மளோட மனுஷனோட வாழ்க்கை அதுதான். நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னா, நிறைய குழந்தைகளை வந்து சொகுசா வளர்க்க பார்க்குறோம். மெத்தையில் தான் படுக்க வைக்கிறோம், போர்வை தான் போடுறோம், ஏசி தான். என் வீட்டில் வந்து இன்னும் நான் ஏசியே போடலை. ஏன்னா அந்த ஏசி அப்படிங்கிறது வந்து ஒரு சொகுசு. நம்ம ஊருக்கு ஏசி வேண்டியது இல்லைங்க, சரியா? அதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து அதை வந்து நம்ம பக்கத்து வீட்டில் ஏசி போட்டிருக்காங்க, சின்ன ஒரு கொட்டாய் தான் இருக்குது, இது ஓட்டு கொட்டாய் இருக்குது, அதுக்கே ஏசி போட்டிருக்காங்க, நீ ஏன் நம்ம போடலன்ட்டு நிறைய எனக்கு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும். வாஷிங் மிஷினு, ஏசி இதெல்லாம் வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை நம்ம. ஏன்னா எவ்வளோ எவ்வளோக்கு நீங்கள் வந்து இந்த ஏசியை உள்ளே கொண்டு வரீங்களா, வெப்பத்தை நீங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கிராமத்து பகுதியில் நீங்கள் நிறையா வீட்டில் ஏசிகள் இருக்குது, ஏன் வச்சுருக்காங்க கூட தெரியாது. அவன் வந்து எப்படின்னா அடுத்தவன் வச்சுருக்கான், நம்ம வச்சுருக்கோம், அதில் நன்மை என்ன தீமை என்ன அதை பற்றி அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் இங்கே இருக்கேன். பெரும்பாலும் நான் இருக்கும் போது ரொம்ப ஏசி போட மாட்டேன். கஸ்டமர் வந்தால் தான் ஏசி நான் போடுவேன். ஏன்னா அந்த அந்த தன்மை எப்படின்னா, வெளியில் போயிட்டீங்கன்னா ஒரு அனத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். வெளியில் இயற்கையாகவே அனத்தல் பஹ்ரைனை பொறுத்த வரைக்கும் அனத்தல் அதிகமாக இருக்கும். இந்த ஏசியை நம்ம சேர்த்து போட்டோம்னா இன்னமும் அனத்தும். இந்த அனத்தல் இது மாதிரி நம்ம ஊர்லேயே இன்னும் கொஞ்ச நாளில் சென்னை எண்ணெயிலலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது. கல்ஃப் மாதிரி உள்ள நாட்கள் ஒரு வெப்பம் எப்படி ஒரு அதிகரிக்கிற மூலம் இருக்குதோ அதே மாதிரி இந்த ஏசியில் போட்டு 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 அதோட ஏசி கிட்ட போய் நம்ம போடும் போது நீ கிட்ட போய் நின்று பார்த்தீங்கன்னா அணக்காத்து அடிக்கிற மாதிரி அடிக்கும். ஒரு ஏசி அடித்தா ஒரு 10 வீடு இருக்குன்னா ஒரு ஏசி அடித்தா பிரச்சனை இல்லை, 10 வீட்லையும் ஏசி ஓடுது, ஸ்பிளிட் ஏசி ஓடுதுன்னா அதோட வெப்பம் எப்படி இருக்கும்? அப்போ 500 இடத்துல 500 ஏசிகள் இருக்குது ஒரே இடத்துல. சென்னை முறை நகரங்களில் வந்து மக்கள் வந்து இப்போ வந்து அந்த மாதிரி சொகுசு வாழ்க்கை வந்துட்டாங்க. குழந்தைகளுக்கு வந்து சொகுசு வாழ்க்கை என்னென்னா, புருஸ்லியோட ஒரு இது இருக்குது, பெண்ட் லைக் அ வாட்டர். நீ வந்து ஒரு குப்பாய்க்குள்ள வந்து எந்த ஒரு வலச குப்பாய்க்குள்ள தண்ணியை ஊற்றினா தண்ணி வளைஞ்சு நிற்கும். அது மாதிரி உங்கள் குழந்தைகளை வளர்க்கணும். அதனால் நீ வந்து ரொம்ப அதை ஏன் சொல்கிறேன்னா, என்ன தான் பணக்காரனாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, நடுத்தர ஏழை மக்கள், ஏன் நான் கஷ்டப்பட்டேன், என் புள்ள வந்து கஷ்டப்படக்கூடாது, அதனால் என் பிள்ளை வந்து நான் அந்த ராயல் ரிச்சாக வளர்ப்பேன்னா அது உன்னோட பெரிய தப்பு. அது இது வந்து எப்போதுமே நீங்கள் கஷ்டப்பட்டீங்களா, பிள்ளைக்கு நல்லா படிப்புக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க்கை முறைங்கிறது அப்படி இருக்காதுங்க. வெளிநாடுங்கிறதெல்லாம் அடுத்த மாதிரி அடுத்த கட்டத்தில் போயிடுச்சு. இப்போ அதை 5 விரல் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு? 5 விரல் கரெக்டாக இருக்கா? இல்லை இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற வாழ்க்கை வேறு, வெளிநாட்டுக்கு இருக்கிற வாழ்க்கை வேறு. அதனால் எங்கன போட்டாலும் நம்ம படுக்கணும், எங்கன என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட்ணும். நடிகர் ரஜினிகாந்த்கிட்ட வந்து எனக்கு இன்னும் மனசுக்குள்ளே நிற்கிதுங்க. நடிகர் ரஜினிகாந்த்கிட்ட ஒரு 15-10 வருஷத்துக்கு முன்னாடி கேட்டது கேள்வி எனக்கு இன்னமும் அது வந்து ஒரு சின்ன ஒரு பத்திரிக்கையில் படித்தப்ப, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன அப்படின்னா, நிறையா வாட்டாக்கு நான் அந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது எல்லாம் சொன்னால் எனக்கு அதுதான் பிடிக்கும், எனக்கு இந்த செட்டிநாடு சாப்பாடு தான் பிடிக்கும், எனக்கு அந்த சாப்பாடு. ரஜினி சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த இடத்துல பழைய கஞ்சி கிடைச்சாலும், அந்த இடத்துல என்ன கிடைக்குதோ எது கிடைச்சாலும் பியர் கிரில்ஸ் மாதிரி அங்கே என்ன இருக்கோ அது எனக்கு அன்றைக்கி பசியை போக்குதோ அது எனக்கு கிடைச்சா அதுதான் எனக்கு பிடிச்ச சாப்பாடு. இப்படி தான் இருக்கணும். குழந்தைகள் வளர்க்கும் போது அப்படி தான் இருக்கணும். எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம், குழந்தைகள் அது இந்த வேலையை வச்சுக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு வந்து அந்த எப்படின்னா அதான் சொல்கிறேன்ல, ராஜாக்களோட வாழ்க்கை வந்து கக்கூஸ் அடப்பட்டு கூட அடப்பட்டாலும் கக்கூஸ் வந்து அவர் க்ளீன் பண்ண தெரியணும். ஒரு போர் வருது, ஒரு இடத்துல தன்னந்தனியில் கீழே பூமி கடியில் இருக்கிறாங்க, அந்த இடத்துல எல்லாமே எல்லா நாட்டிலையுமே எல்லா ராஜாக்கள் ராஜா குடும்பத்துக்கு இருக்கும். ஃப்ளைட் ஓட்ட தெரியணும், மாட்டு வண்டி ஓட்ட தெரியணும், குதிரை வண்டி ஓட்ட தெரியணும். அது மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, படிப்புங்கிறது வந்து ஒரு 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 பர்சன்டேஜ் தாங்க வெளிநாட்டை பொறுத்த வரைக்கும். சரி, அந்த 1% எல்லாருமே படிச்சிருக்கான். ரெஸ்டாரண்ட்டில் எப்படி போய் உட்காந்து சாப்பிடுவோம், ரெஸ்டாரண்ட்டில் எப்படி உட்காந்து பேசுவோம், இதெல்லாம் இப்போ சொல்ல போகிறோம் சொல்லிட்டு இருந்தோம்னா பெருசாக காணொலி போவோம். இதெல்லாம் புதுசாக இருக்கும் உங்களுக்கு வந்து. இந்த கண்டென்ட்டுங்கிறது வந்து ரொம்ப புதுசாக இருக்கும். சரியா? ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு எப்படி போகணும், எப்படி உட்காந்து பேசணும், சாப்பிடணும், எப்படி நம்ம எப்படின்னா நம்ம வந்து நம்மளை வந்து எடுத்துகிட்டு போகல, நம்மளோட நாட்டை எடுத்துகிட்டு போகிறோம். ஒரு இந்தியாக்காரன் அப்படின்னா இவன் இப்படி தான் இருப்பான்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு மைண்ட் இருக்கும். அந்த இதெல்லாம் ஃபுல்லாக பிரேக்கப் பண்ணணும். ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் எப்படி உட்காந்து சாப்பிடணும், நம்ம நார்மலான ரெஸ்டாரண்ட் சொல்கிறாங்க. இப்போ ஒரு என்னோடய ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் ஒரு இந்தியாக்கார ஒரு ஃபேமிலி வருதுன்னா நம்ம பார்ப்போம். நாங்கள் வந்து 10 பேர் உட்காந்துருக்கும் போது நம்ம நாட்டுக்காரன் எப்படி இருக்கு, நம்ம பிஹேவ் பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து அவன் எல்லோரும் வாட்ச் பண்ணுவான். இவன் இந்தியாக்காரன் இப்படி தான் இருக்கான்ட்டு அந்த மனசில் போயிடக்கூடாது. அதனால் இது வந்து நம்ம பள்ளிக்கூட பருவத்திலேருந்து வீட்டிலேருந்து எல்லாமே க்ளீனாக படிப்பிச்சு கொடுக்கணும் குழந்தைகளுக்கு. தட்டுலையும் சாப்பிட தெரியணும், ஸ்பூன் அண்ட் ஃபோர்க்லையும் சாப்பிட தெரியணும். சாப்பாடு ஒரு டேபிள் ஒபீடியன்ட் ஒன்று இருக்குது, அதுலேயும் எப்படி வரணும், கீழே உட்காந்து தரையிலையும் சாப்பிட தெரியணும், பழைய கஞ்சியும் குடிக்க தெரியணும், பர்கர் சாப்பிட தெரியணும், ஸ்டேக்கும் சாப்பிட தெரியணும், எல்லாம் சாப்பிட மீன்ஸ் எல்லாமே இருக்கணும் குழந்தைகளுக்கு. உங்களுக்கு என்னால் முடியும், எனவே இதெல்லாம் செய்ய முடியும்னா குழந்தைகளுக்கு இதெல்லாம் செஞ்சு காமிங்க. இதை பண்ணு அதை பண்ணு, ஓடு ஒடியாறு, படி, நீச்சல் அடி, நீச்சல் தெரியணும், கம்பு சண்டை தெரியணும், எல்லாமே தெரிஞ்சு ஒரு குழந்தைகளை வளர்க்க தெரியும். படிப்பு படிப்பு அப்படின்ட்டு போயிருந்தீங்கன்னா குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறதுன்னா ஒரு பொம்மை மாதிரி தான்.
சரியா? ஒரு போர் வீரனாக இருக்கக்கூடாது. ஒரு போர் வீரனாக இருக்கணும். ஒரு குழந்தைங்கிறது ஒரு போர் வீரனாக இருக்கணும். படிப்புங்கிறது 1%னா பாக்கி எல்லாமே இருக்கணும். 10% இல்லை, 10ல் வந்து படிப்பு ஒன்று, பாக்கி எல்லாமே இருக்கணும். மரம் ஏற தெரியணும், சண்டை போட தெரியணும், மக்களுக்கு உதவி பண்ண தெரியணும். ஒரு இடத்துல ஒருத்தர் பெரியவர் பஸ்ஸில் நிற்கிறாரு, ஒரு வயசான அம்மா நிற்கிது அப்படின்னா குழந்தைகள் எழுந்திரி, நீ எழுந்திரிச்சு பிள்ளைங்கிட்ட உங்கள் பிள்ளைகிட்ட கற்றுக் கொடுக்கணும். அது சொல்லணும் பிள்ளைங்கள்ட்ட, எழுந்திரிச்சு நின்று அவளை உட்கார சொல்லு அப்படின்ட்டு பிள்ளைங்கள்ட்ட கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு அடிப்படை. வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது வித்தியாசமான ஒரு வாழ்க்கைங்க. சரி, வெளிநாட்டு வாழ்க்கைலாம் முன்னாடி மாதிரிலாம் முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இன்னும் அதோட இப்போ கஷ்டங்களுக்கு படால் கஷ்டப்பட்டு தான் இருக்குது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, சொகுசு வாழ்க்கை குழந்தைகள் கட்டாமல் ஏசி அப்படிங்கிறத வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கிராமத்தில் இருக்கிறவங்களாம் ஏசிங்கிறத தவிர்த்துருங்க தான் சொல்லுவேன். ஏசிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல ஆசைப்படுகிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க்கை எனக்கு மனசில் தோணுச்சு பேசலாம்ட்டு அதான் ஒரு சின்ன ஒரு நான் வச்சேன். சின்ன எனக்கு அதில் எது எது உங்களுக்கு எடுக்க தெரிஞ்சுக்கோமோ எடுத்துங்க. நான் சொல்கிறேன்ல, ராஜா, ஒரு ராஜா, ராஜாங்கிற ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா, அவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருந்தால் தான் அவர் ராஜா. சரியா? அப்படி உங்கள் குழந்தையில வாழுங்க. சரியா? என்ன எல்லாம் தெரிஞ்சிருந்தவன் தான் ராஜா. இல்லாட்டி எதுவுமே எனக்கு தெரியலை, நான் ஒரு வருஷம் ரெஸ்டாரண்ட் நடத்துகிறேன், ரெஸ்டாரண்ட்டில் 11 பேரில் வேலை பார்த்தான். சரியா? இன்றைக்கி 16 இப்போ நான் என்னால் முடியாதுன்னா போடா மயிரும்பேன். நான் ஜெயிக்கிறேன் தோக்குறேன் அது அடுத்த விஷயம். எனக்கு தெரியும் என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் எனக்கு சமைக்க தெரியும், எனக்கு கஸ்டமரை டேக் கேர் பண்ண தெரியும். 6 மாதமாக யாருமே இல்லை ரெஸ்டாரண்ட்டில். நான் 2-3 ஸ்டாஃப் வச்சு ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் நஷ்டத்தில் போகுது லாபத்தில் போகுது அடுத்த விஷயம். வாடகை கட்டுறேன் 15 லட்ச ரூபா மாதம், 15 லட்ச ரூபா வாடகை கட்டிக்கிட்டு இருக்கேன். சரியா? ஏன்னா அது தெரிஞ்சதான் அது அந்த வேலை தெரியணும். தெரிஞ்சால் தான் எல்லாத்துலையும் இறங்கணும். எதுக்குமே தெரியாமல் நான் வந்துட்டு ராஜாவாக இருக்கேன்னா அது வந்து ஒரு மண்ணாங்கட்டி தான். மண்ணாங்கட்டி ராஜா தான் அது. ராஜாங்கிறதுக்கு எல்லாமே தெரியும். போர் வரும்போது எழுஞ்சு அவன் தன்னை தானே காப்பாற்றிக்கணும், தன் குடும்பத்தை காப்பாற்றணும். அப்படி தான். அதுதான் உங்கள் குழந்தைகள்கிட்ட இதெல்லாம் கற்றுக் கொடுங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.